இப்போ வந்து என்னன்னா, ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்குமே நம்ம எந்த மாதிரி நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய குறியீடுகள், சின்னங்களை நம்ம பயன்படுத்தலாம். ஓகேங்களா? ஏன்னா நான் வந்து எப்படின்னா, நான் ஜோதிட ரீதியாக நிறைய நம்ம வந்து பேசலாம். ஆனால் இது என்னன்னா, ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு அது வந்து பயனுள்ளதாக இருக்கும். என்னோட வீடியோலாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா, அப்பளையும் கூட ஒரு அம்மா கூப்பிட்டாங்க. அவங்க பேசுனதே எனக்கு வந்து ஏதோ கிராமத்துலேருந்து பேசுனாங்கன்னு தான் தெரிஞ்சுது. அம்மா நான் சாயந்தரம் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டேன். அந்த மாதிரி என்னென்னா, எதுவுமே தெரியாதவங்க கூட நம்மளுக்கு வந்து வீடியோ பார்த்துட்டு, அம்மா நல்லா இருக்குது, எனக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குது வாழ்க்கை மேலே, என்னோடய லைஃப்பில் என் குழந்தைகளுக்கு நல்லா ஒரு மா வாழ்க்கை மாறும்னு நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு சொல்கிறாங்க. அது கணவன் இல்லாத பெண்கள், சரிங்களா? கணவன் இல்லாதவங்க, கால் ஊனமானவங்க, ஆக்சிடெண்ட்டில் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தவங்க, இல்லை குழந்தைகளுக்கு ஏதாவது பிரச்சனை உள்ளவங்க, இந்த மாதிரி நிறைய வர்றாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா, அந்த குழந்தைய ஒரு உட ஒரு உடம்பு சரியில்லாத குழந்தைய தூக்கிட்டு அவங்க அது கோயில் கோயிலாக போக முடியுமா? பரிகாரம் பண்ண முடியுமா? அப்போ நம்ம வந்து நான் அந்த மாதிரி தான் யோசனை பண்ணுறேன். அப்போ அவங்களுக்கெல்லாம் நம்ம எந்த மாதிரி நம்ம டிப்ஸ் கொடுத்தா, நம்ம அவங்களுக்கு வந்து ரெமெடி கொடுத்தா அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து அவங்க அதை பண்ண ஆரம்பித்து அவங்க ரெடி ஆவாங்க. அப்படி தான் என்னோடய மைண்டில் வருது. நம்ம இன்றைக்கி வந்து நம்ம வந்து அது அந்த மாதிரி தான் நான் ஒவ்வொரு விஷயங்களும் சின்ன சின்னதாக வீட்டு பக்கத்தால் கிடைக்கிறது, அதை வச்சு நம்ம எப்படி நம்ம டெவலப் ஆகலாம், சரிங்களா? அதைத்தான் நம்ம நம்ம ஒவ்வொன்றா நான் பார்க்கலாம் கொடு கொடுத்துட்ருக்கேன், சரிங்களா? இன்றைக்கி நம்ம வந்து அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருத்தங்க கையில் வச்சுக்கலாம் எப்போவுமே, சரிங்களா? எப்போவுமே நம்ம கையில் வச்சுக்கலாம், இல்லை பொருளாக வச்சுக்கலாம், இல்லை ஃபோட்டோவாக வச்சுக்கலாம், சரிங்களா? இல்லை நம்ம வந்து ஒரு தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட விசிட்டிங் கார்டில் வைக்கலாம். தொழில் பண்ணுற நிறுவனங்களை அந்த அந்த மாதிரி அவங்களோட குறியீடுகளெல்லாம் கொண்டு வரலாம். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியை அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நட்சத்திரங்களுக்குண்டான குறியீடுகள், சரிங்களா? நட்சத்திரங்களுக்குண்டான குறியீடுகளை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அஸ்வினின்னு வச்சுக்கோங்களேன். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான குறியீடு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா குதிரை, குதிரை முகம். இந்த குதிரை முகம்தான் இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது. அப்போ இது எப்படிங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு குதிரையோட ஃபோட்டோ வச்சுக்கலாம். இல்லை அந்த வந்து குதிரையோட ஃபோட்டோவை என்ன பண்ணலாம், டிபியில் வைக்கலாம். இல்லை இவங்க வந்து எப்பவும் பார்வையில் படுற மாதிரி ஒரு குதிரையோட ஃபோட்டோ வந்து எப்பவுமே வச்சுக்கலாம். இதெல்லாம் வைக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த நட்சத்திரம் செயல்பட்டு உனி கொஞ்சம் ஸ்பீடாக இயங்க ஆரம்பிப்பாங்க. இதே வியாபாரம் பண்ணுறாங்கப்பா, ஒரு தொழில் பண்ணுறாங்க. அவ தொழில் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த சிம்பிளாக நம்ம வந்து அவங்க விசிட்டிங் கார்டில் கொண்டு வரலாம். தொழில் பண்ணுற நிறுவனத்தில் ஒரு அலங்காரமான ஒரு நல்ல ஒரு அலங்காரமான ஒரு குதிரை பொம்மையை இப்படி டேபிளில் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து என்ன ஆயிரும்னா அவங்களுக்கு ஒரு வரும் வாடிக்கையாளருக்கு ஒரு வசியத்தை கொடுக்கும். அவங்ககிட்ட வர்ற வாடிக்கையாளருக்கு, சரிங்களா, வர அவங்ககிட்ட வர்ற வாடிக்கையாளருக்கு ஒரு வசியத்தை கொடுக்கும். நிறைய வாடிக்கையாளர் வர வர ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? இது வந்து இன்னைக்கு குறியீடுகளுக்கு கொடுக்குறேன். போக போக என்னென்ன கலர்ஸ் பயன்படுத்தலாம், அவங்க எந்த மாதிரியெல்லாம் பேர் வைக்கலாம், அந்த மாதிரிலாம் கண்டிப்பாக நான் ஒவ்வொரு ஒன் பை ஒன்னாக நான் கண்டிப்பாக நான் சொல்லிகிட்டே வரேன் நான். ஓகேங்களா? அடுத்து அதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா பரணி. பரணி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் என்ன பண்ணலாங்கன்னா எப்பவுமே அவங்க இருக்கிற இடத்துல கண்டிப்பாக வச்சுக்கலாம். இப்போ எங்காவது முக்கியமான நிகழ்வுக்கு போகிறாங்க, அந்த நெல்லிக்காய் கையிலே கொண்டு போயிடலாம். நெல்லிக்காய் டெய்லி சாப்பிடுங்க, அவங்களுக்கு நல்லது அவங்களுக்கு. சரிங்களா? நெல்லிக்காய் எப்பவுமே கையில் இருந்தால் அவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை கார்த்திகை நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆறு முகம், ஆறு முகம் உள்ள முருகர், ஆறு முகம் இருப்பார் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு முருகர் அவங்கள வந்து இவங்க வழிபடணும். அவங்களோட முருகரோட ஃபோட்டோவை வந்து க வச்சுக்கணும். சரிங்களா? எப்போவுமே பேக்கெட்டில் ஒரு சின்ன ஃபோட்டோவை வச்சுக்கலாம். ஓகேங்களா? வியாபார ஸ்தலங்கள்லையும் கூட அந்த ஃபோட்டோவை வச்சாங்கன்னா இவங்களோட வியாபாரம் முன்னேற்றம் ஆகும். ஓகேங்களா? முன்னேற்றம் கண்டிப்பாக ஆகும். இவங்க வந்து இந்த முருகர் மட்டுமா வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயில் வச்சுக்கலாம், மயில் வைக்கலாம். ஓகேங்களா? மயில், ஆடு, இல்லைன்னா முருகரோட ஃபோட்டோ வச்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து ரோகிணி. ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட தரவர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா கிருஷ்ணர். கிருஷ்ணரோட ஃபோட்டோ வைக்கலாம். ஓகேங்களா? ஃபோட்டோ வைக்கலாம். ஆந்தை, ஆந்தையோட ஃபோட்டோவும் இவங்க வச்சு பார்க்கலாம், அடிக்கடி பார்க்கலாம். இல்லை ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களோட விசிட்டிங் கார்டில் கொண்டு வரலாம். இல்லாட்டி அவங்களோட இதாக இப்போ வந்து டிபி இதெல்லாம் வச்சுக்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ ஒரு டைரி எப்போவுமே எழுதுறாங்கன்னா அந்த டைரியில் நோ எழுதி வச்சுக்கலாம். டெய்லி டெய்லி டைரி எழுதுறாங்கன்னா டைரி முன்னாடியே இருக்கும், அதில் எழுதி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எங்கெங்கே பயன்படுத்த முடியுமோ அங்கெல்லாம் பயன்படுத்தினா இவங்க லைஃப் மாறும். சரிங்களா? அடுத்தது மிருகசீரிடம். மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா மானோட தலை, மான் இருக்குது பார்த்தீங்களா, மானோட தலை, அதைய வந்து இவங்க வந்து என்ன பண்ணலாம், அதாவது ஃபோட்டோவாக வச்சுக்கலாம், ஃபோட்டோவாக பார்க்கலாம். அப்புறம் வந்து இப்போ தான் யூ யூடியூப்லேயே எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி அடித்தா அந்த மானம் ஓடுறதை பார்த்தாலும்னாலே இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். அடுத்தது ஏதாவது இவங்களுக்கு நடக்கணும்னா கண்டிப்பாக நடக்கும், ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து சந்திரனோட படம். இந்த மிருகசீட நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சந்திரன் சந்திரனோட படம் வைக்கலாம். இல்லை நிலாப்பிறை அதுவும் கூட இவங்க அடிக்கடி பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சிவனோட ஃபோட்டோ சிவனோட ஃபோட்டோ வைக்கலாம். டைமண்ட் வைரத்தோட ஃபோட்டோ வைக்கலாம். சரிங்களா? இவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இவங்க கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கு அடுத்தது புனர்பூசம். புனர்பூசம் வந்து என்னன்னா காமதேனு, காமதேனோட படம். இந்த காமதேனோட ஃபோட்டோவோ இல்லை வந்து அந்த சிலைகளோ, குட்டியாக சிலைகளோ அதெல்லாம் வீட்டில் வைக்கிறது நல்ல ஒரு செல்வ செழிப்பை கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து நிறைய கோயில்களில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கோமாதாக்கு பூஜை பண்ணுறாங்க. சரிங்களா? உங்களோட நட்சத்திர நாள் நட்சத்திர நாளில் எந்த கோயிலை பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஓகேங்களா? நட்சத்திர நாளில் போய் அந்த கோமாதாக்கு கோயில்களே பண்ணுறாங்க. நீங்கள் அந்த அந்த கோமாதா பூஜையில் கலந்துக்கோங்க. உங்களை பிடிச்சதெல்லாம் போய் நல்லதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். நல்ல ஐஸ்வர்யம் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு. சரிங்களா? நல்லவங்கெல்லாம் தொடர்புல வருவாங்க. ஓகேங்களா? இது எங்கே நடக்குதுன்னு பாருங்க. உங்கள் நட்சத்திர நாளில் போய் கோமாதாக்கு ஒரு பூஜை பண்ணுங்க. என்னன்னா அவங்களே எல்லாமே கொடுப்பாங்க. ஒவ்வொரு கோயிலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூரில் ஒரு கோயிலில் அறநூறுரூவா பே பண்ணிட்டா போதும். அறநூறுவா பே பண்ணிட்டோம்னா கோமாதா, ஏன்னா வந்து அவங்களுக்கு கோமாதாவுக்கு அவங்க மந்திரம் சொல்லும்போது யார் வந்து பணம் கட்டுறாங்களோ அந்த மந்திரம் அவங்களாம் சொல்லுவாங்க. சகசரநாம அர்ச்சனையும் பண்ணுறாங்க. அதில் வந்து நம்ம கலந்துக்கிட்டால் மட்டும் போதும், மற்றதெல்லாம் அவங்களே பார்த்துக்கிறாங்க. சரிங்களா? இது மாதத்துக்கு ஒரு நாள் நம்ம வந்து ஒரு அறநூறுவா பே பண்ணிவிட்டு நம்ம பண்ணணும்னா நம்மளுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல ஒரு தெய்வ பலத்தையும் நம்மளுக்கு கொடுக்கும். சரிங்களா? உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா காமதேனுவை நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஃபோட்டோவோ இல்லாட்டி சிலையாகவோ நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணலாம். இது வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இதை பார்த்துட்டு போனாலே நம்மளுக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தையும் நம்மளுக்கு கொடுக்கும். சரிங்களா? பசுவோட கண்ணு போகும் போகிற முன்னாடி நம்ம போனாலே ஒரு நல்ல ஒரு நிமித்தம். சரிங்களா? நம்ம பசுவுக்கு நம்ம டெய்லி உணவு கொடுத்துட்டு வந்தாலே நம்மளோட பாவங்கள் கண்டிப்பாக தீரும். சரிங்களா? அடுத்தது பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தாமரையோட படம். இந்த தாமரை வந்து எப்படின்னா மகாலட்சுமி தாமரையில தான் இருக்காங்க இல்லைங்களா? இந்த தாமரை விதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த விதையை வாங்கி அதை என்ன பண்ணோம்னா லைட்டாக கீழே உரைச்சி அதை என்ன பண்ணிடுவோன்னு தண்ணிக்குள்ளே போட்டுறணும். உரைச்சி தண்ணிக்குள்ளே போட்டோம்னா அது வளர்ந்து வரும். அது வளர்ந்து வர வர உங்களோட தொழிலும் கண்டிப்பாக வளரும். சரிங்களா? அதே மாதிரி இந்த தாமரை இலையை வந்து பெருமாள் கோயிலில், மகாலட்சுமி தாயார் கோயிலெல்லாம் வாங்கிக்கோங்க. இந்த தாமரையை வாங்கி குளிக்கிற தண்ணியில் நைட்டே போ ஒரு ட ஒரு சொம்பு தண்ணியில் நைட்டே போட்டுருங்க. நைட்டே போட்டு அதோட இதெல்லாம் அந்த தண்ணியில் தண்ணியில் இறங்கிரும். சரிங்களா? அந்த தண்ணியில் இறங்கிருமா? அந்த தண்ணியை நீங்கள் காலையில் எந்திரிச்சு நீங்கள் குளிங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு உங்கள் முகமே தெளிவாயிரும், பிரைட்டாயிரும். சரிங்களா? பிரைட்டாயிரும். நம்மளுக்கு ஒரு மா லட்சுமி கடாட்சம் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அப்புறம் அந்த ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், தாமரை விதையில மார்வாடி கடையிலலாம் விற்கிறாங்க. அதை தாமரை விதையில செஞ்ச பாயாசம் பண்ணுற, ஸ்வீட் பண்ணுற அந்த இது இப்போ விற்கிறாங்க. அதைய வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து பாயாசமாக பண்ணலாம், இல்லை உணவில் ஏதாவது சேர்த்துக்கலாம். சுகர் ப்ரெஷர்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த மாதிரியெல்லாம் சேர்த்தும் போது நம்மளுக்கு வந்து ஒரு தெய்வ கடாட்சம் கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா இது தாமரை மேலே தான் நம்ம மகாலட்சுமி தாயார், சரஸ்வதி எல்லாம் உட்காந்துட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ வந்து என்னன்னா இந்த இதை நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுக்கு நம்மளுக்கு ஒரு செல்வ கடாட்சம் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் தாமரையை நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த சிம்பிளை பொதுவாகவே எல்லாருமே பயன்படுத்தலாம். இந்த நட்சத்திரக்காரங்க தான் பயன்படுத்தணும்னு கிடையாது. ஓகேங்களா? இப்போ தாமரை வந்து ஒரு தாமரை மேலே ஒரு மகாலட்சுமி தாயார் இருக்காங்களா, அந்த ஃபோட்டோவை ஒட்டி வை, உங்களை அந்த ஃபோட்டோவை வாங்கி உங்களை பூஜை அறையில் வைங்க. அந்த இப்போ வந்து அந்த மகாலட்சுமி தாயாரோட ஃபோட்டோ இல்லை காமாட்சி அம்மன் ஃபோட்டோவை எப்போவுமே உங்களோட பர்ஸ்லேயோ பேக்லேயோ வைங்க. கண்டிப்பாக நம்மளை வந்து காப்பாற்றுவாங்க நம்மளையும். சரிங்களா? அதே மாதிரி தாமரை விதையை நம்ம வந்து வளர்க்கலாம். ஒரு பெரிய டப்புக்குள்ளே போட்டு வளர்க்கலாம். அது நீங்கள் வியாபார ஸ்தலங்களை நீங்கள் அதை போட்டு வைங்க, அந்த வளர்ச்சி உங்களுக்கே தெரியும் படிப்படியாக. அந்த அது ஆனால் அது கீழே உரைச்சி நம்ம வந்து தண்ணிக்குள்ளே போட்டுறணும், அது வளரும். சரிங்களா? வளர்ந்து வரும். அதே மாதிரி ஒரு கண்ணாடி பவுல் எடுத்து அந்த கண்ணாடி பவுலில் கொஞ்சம் அந்த தாமரை விதை, அதை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், தாமரை விதை வாங்கி அதை ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு உங்களோட கல்லாப்பட்டி மேலே வைங்க. சரிங்களா? ஒரு செல்வ கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இது வந்து அந்த அந்த கண்ணாடி பவுல் நிறச்சி வைங்க. நல்ல ஒரு அந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும், ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்க்கலாம்.
ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்ரீராமர் பட்டாபி பட்டாபிஷேகம் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோவை நம்ம வந்து அடிக்கடி பார்க்குற மாதிரி வைக்கணும். நீங்கள் அதாவது வியாபாரம் பண்ணுற தொழில் பண்ணுற இடத்துலையும் அந்த மாதிரி நீங்கள் வைங்க. உங்களோட விசிட்டிங் கார்டு அந்த மாதிரி இடத்துலையும் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி சிம்பிள்ஸை கொண்டு வரலாம். இல்லைன்னா யானை படமும் நீங்கள் வைக்கலாம். சரிங்களா? யானை படமும் வைக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா மக நட்சத்திர மக நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்க பொதுவாகவே வந்து பித்ருதோஷம் உடையவங்க. இவங்க வந்து என்னன்னா முன்னோர்கள் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். முன்னோர்கள் ஃபோட்டோ, இப்போ அப்போ அப்பாவோட அப்பா, தாத்தா, இல்லை கொழு தாத்தா, இந்த மாதிரி யாராவது முன்னோர்கள் ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணாலே இவங்களுக்கு ஒரு ஐஸ்வர்யம் கண்டிப்பாக கிடைக்கும். அவங்களோட பிளஸ்ஸிங்கும் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? இவங்க வந்து வேற என்னங்க வைக்கலாம் அப்படின்னா ஆலமரம் உள்ள ஃபோட்டோ வைக்கலாம். இவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். ஆலமரத்தோட ஃபோட்டோ வைக்கலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா திருமணம் பண்ணுற மாதிரி ஒரு நம்ம கூகுளெல்லாம் கிடைக்கும். திருமணம் வந்து எல்லாரும் சேர்ந்து நின்று பண்ணுறாங்க ஒரு மண்டபத்தில், பெரிய ஒரு இதில் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ நீங்கள் கண்ணில் படுற மாதிரி வைக்கலாம். இது நல்ல ஒரு ஒரு அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா உத்திர நட்சத்திரம். உச்ச உத்திர உத்திர நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவன் சக்தி திருமணப்படம், அதாவது சிவனும் சக்தியும் சேர்ந்து திருமணமான படம் மாதிரி கிடச்சி கெ வாங்கி நீங்கள் வந்து உங்களோட இடத்துல வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் வேற என்னங்க அவங்க பயன்படுத்தலாம்? பசுமாடு ஃபோட்டோ வைக்கலாம். பசுமாட்டோட ஃபோட்டோ, ஓகேங்களா? பசுமாடோட ஃபோட்டோ வைக்கலாம். அப்புறம் வந்து கழுகு, கழுகோட ஃபோட்டோ வைக்கலாம். கண்ணு கண்ணு மட்டும் இருக்கும் பார்த்தீங்களா, கீச்செயின்லலாம் கிடைக்கும், கீச்செயின்லலாம் கிடைக்கும். அப்புறம் வந்து ஃபோட்டோலேயும் கிடைக்குது. அந்த மாதிரி கண்ணோட ஃபோட்டோ கூட வாங்கி வைக்கலாம். அதுக்கு அடுத்தது அஸ்த நட்சத்திரம். இந்த அஸ்த நட்சத்திரம் வந்து அஸ்த நட்சத்திரத்துக்கு உண்டான குறியீடு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா உள்ளங்கை. காலையில் எந்திரிச்சு பொதுவாகவே நம்ம என்ன பண்ணணும், கண்ணை நம்ம கையை பார்க்கணும். சரிங்களா? கையை பார்க்கணும். நம்ம வந்து நம்மளோட அதாவது பூமாதேவியை தொட்டு கும்பிட்டு தான் நம்ம எந்திரிக்கணும். அதே மாதிரி இந்த கையை வந்து கையை வந்து இவங்க கையை பார்த்தாலே இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஐஸ்வர்யம் கண்டிப்பாக இவங்களுக்கு கிடைக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சூரியன், சூரியனோட படம் வந்து இவங்க வாங்கி வச்சுக்கலாம். சரிங்களா? இது வந்து எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். கீச்செயினாக பயன்படுத்தலாம். எங்கெல்லாம் பயன்படுத்த முடியும் அங்கெல்லாம் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஓகேங்களா?
அதுக்கு அடுத்து சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்க என்ன என்ன எதை பயன்படுத்தலாம்னா புலி பயன்படுத்தலாம், ஆண் புலி. அப்புறம் விஸ்வகர்மாவோட படம். ஓகேங்களா? விஸ்வகர்மாவோட படம் வந்து இவங்க பார்த்துட்டே இருந்தாலும் சரி, டெய்லி வழிபட்டாலும் சரி, இவங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இது வந்து எப்படின்னா ஒரு நாள் கும்பிட்டுட்டு நம்மளுக்கு ஒன்றுமே நடக்கலைன்னு விட்டுறக்கூடாது. சரிங்களா? தொடர்ந்து நம்ம என்ன பண்ணணும், நம்பிக்கையோட நம்ம வந்து பண்ணிகிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த பாசிட்டிவுக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக பலன் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரங்க. சுவாதி நட்சத்திரத்துக்குண்டான படம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நரசிம்மமூர்த்தி, நரசிம்மர் வழிபாடு பண்ணணும். நரசிம்மரோட மூர்த்தியோட நம்ம வந்து வைக்கலாம். ஓகேங்களா? இது வச்சா கண்டிப்பாக இவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தேனி இருக்கிற படம் கூட வைக்கலாம். சரிங்களா? இது வந்து இந்த தேனி படம் வந்து சப்போஸ் இவங்க கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்க, இல்லை அரசியலில் இருக்காங்க, இவங்க யூஸ் பண்ணக்கூடாது. அவங்க யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களோட பதவி வந்து பறி போயிடும். ஓகேங்களா? மற்றவங்களாம் யூஸ் பண்ணிக்கலாம், அவங்க மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது, அரசியல் இருக்கிறவங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்துக்கு உண்டான குறியீடு என்னன்னா ஸ்ரீ சக்கரம். ஸ்ரீ சக்கரம் பாருங்க, ஸ்ரீ சக்கரம் ஸ்ரீ சக்கரம் வழி ஸ்ரீ சக்கரம் வச்சு வழிபாடு பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து அக்னி பகவான் படம், அக்னி பகவான் படம் வச்சுக்கலாம், இல்லை ஸ்ரீ சக்கரம் வச்சுக்கலாம். பச்சை கிளி கிளி அந்த மாதிரி ஃபோட்டோவும் கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தாமரை மலர். இவங்களுக்கு தாமரை மலர் தான். அனுஷ நட்சத்திரத்தன்னைக்கு தான் நம்மளோட பிரதமர் வந்து தாமரை மலர் மலரை வந்து குருவாயூர் கோயிலில் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அப்போ எந்த அளவுக்கு அந்த குறி குறியீடு அவர் கரெக்டாக பயன்படுத்துகிறாரு பார்த்தீங்களா? அப்போ எந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த குறியீடுகள், அதுக்குண்டான மலர்கள், அதுக்குண்டான உணவு, இதெல்லாம் நம்ம பயன்படுத்தணும். பயன்படுத்த பயன்படுத்த தான் அடுத்த கட்டம் நம்மளுக்கு வளர்ச்சி கண்டிப்பாக போகும். அப்புறம் ஏன் அவர் காரணம் இல்லாமையே வந்து எடைக்கு எடை தாமரை கொடுத்துருப்பாரு அனுஷ நட்சத்திரம். ஓகேங்களா? அப்போ வந்து என்னன்னா அனுஷ நட்சத்திரம் தாமரை மலர். இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து ஒரு ஒரு என்னன்னா ஒரு கோடு போட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் தான் டெவலப் பண்ணணும். எது எதெல்லாம் பயன்படுத்தலாம் நீங்கள் பார்க்கணும். சரிங்களா? இவங்க சொல்கிறாங்க, நம்ம பண்ணி பார்ப்போம். பண்ணி பார்த்துட்டு இவங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் சொல்லுவோம். நீங்கள் தான் முயற்சி எடுத்து பண்ணணும். சரிங்களா? என்னமோ நம்ம சொல்கிறாங்களேன்னு உட்காந்து டைம் பாஸுக்கு பார்த்துட்டு விட்டுறக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா நான்லாம் வந்து கரெக்டாக நான் வந்து பெருமாள் கோயில் வழிபாடு பண்ணுவேன். எனக்கு உண்டானதெல்லாம் நான் பண்ணிகிட்டே இருப்பேன். சரிங்களா?
அடுத்து அதுக்கு அடுத்தது கேட்டை. கேட்டை வந்து பார்த்துட்டிங்கன்னா தலைவர்கள் இப்போ எம்ஜிஆர், அறிஞர் அண்ணா, அந்த மாதிரி தலைவர்கள் தலைவர்களோட ஃபோட்டோவை இவங்க வச்சாங்கன்னா இவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். மூத்தவங்களோட ஃபோட்டோவும் வைக்கலாம். சரிங்களா? பெரிய பெரியவருங்க தான் த தலைவர்கள் ஃபோட்டோ வைக்கலாம். அதுக்கு அடுத்தது மூல நட்சத்திரங்க. இந்த மூல நட்சத்திரத்துக்கு நம்ம என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா அனுமான் வழிபாடு பண்ணலாம். இல்லை வெற்றி வேர் எப்போவுமே கூட வச்சுக்கலாம். இவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நீர்வீழ்ச்சி படம். இந்த நீர்வீழ்ச்சி இந்த இருக்கும்ல, ஃபால்ஸ் மாதிரி தண்ணி விழுந்துட்டே இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது படங்கள் வாங்கி வைக்கலாம். இந்த நீர்வீழ்ச்சியே வந்து இப்போ வந்து ஃபேன்சி ஸ்டோர்லலாம் கிடைக்கும். ஒரு எட்நூறுரூவா ஆயிரரூவா அந்த ரேஞ்ச் இருக்கும். பார்த்துட்டிங்கன்னா நம்ம சுவிட்ச் போட்டுட்டோம்னா தண்ணி வந்துட்டு அதுவாக தண்ணி அழகாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தோம், அதெல்லாம் நம்ம வச்சோம்னா செல்வ செழிப்பு நம்மளுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அந்த இடத்துல ஒரு நெகட்டிவிட்டி ரிமூவ் பண்ணும். உங்களோட தொழில் சார்ந்த இடத்துல அந்த மாதிரி வைங்க. சரிங்களா? தொழில் பண்ணுற இடத்துல வைங்க, இல்லை உங்கள் வீட்டில் வைங்க. அதை நம்ம அப்படியே நம்மளுக்கு என்னென்னா அதை பார்க்கும்போது நம்மளோட மனமே வந்து ஒரு அமைதியாகும். சரிங்களா? பொதுவாக எல்லாருமே பயன்படுத்தலாம். சரிங்களா? எல்லாருமே பயன்படுத்தலாம். செயற்கை நீர்வீழ்ச்சி மாதிரி இந்த மாதிரி பெரிய அந்த கிஃப்ட்டு கடையில் கிடைக்கும், அங்கெல்லாம் கிடைக்கும். நீங்கள் வாங்கி உங்கள் இடத்துல வைங்க. கண்டிப்பாக பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். இவங்க இந்த நட்சத்திரக்காரங்கன்னு இல்லை, பூராடன்னு இல்லை, பொதுவாக எல்லாருமே வைக்கலாம். இப்போ பெரிய பெரிய கடைங்க, ஹோட்டலு, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலு, நீங்கள் அங்கெல்லாம் பாருங்கள், செயற்கை நீர்வீழ்ச்சி வச்சுருக்கிறாங்களே, எதுக்கு வச்சுருக்குறாங்க? செல்வ செழிப்புக்காக தான் வச்சுருக்காங்க. சரிங்களா? ஐஸ்வர்யத்துக்கு கொடுக்கறதுக்கு, பணம் நல்லா வர்றதுக்கு, பெரியவங்க பெரிய பெரிய ஆளுங்க நமக்கு நம்ம நம்ம இடத்துக்கு வரணும் அப்படின்னா தான் வச்சுருக்காங்க. சரிங்களா? நம்ம வந்து ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா செலவு பண்ணி நம்ம வீட்லேயே வச்சுக்கலாம், நம்ம அதை பார்க்கலாம். ஓகேங்களா? நான் வச்சுருக்கிறேன், அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ வந்து என்னென்னா இதெல்லாம் நீங்கள் இதை கேட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? இன்றைக்கி யாராவது சரிங்களா போட்டிருக்கிறீங்களா? நான் மெசேஜ் பார்க்குறேன் நான். சரிங்களா? அதுக்கு அடுத்தது உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பசுவோட படம். சரிங்களா? பசுவோட படம், அப்படி இல்லைன்னா யானையோட படம், யாராவது தர்மம் அளிக்க அளிப்பது போல் இருக்கிற படம், இதை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? இதை வச்சிங்கனாலே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். அதுக்கு அடுத்தது திருவோணம். திருவோண நட்சத்திரத்துக்கு மகாவிஷ்ணு கருடன் மேலே இருக்கிற மாதிரி படம், அது நீங்கள் பார்க்கணும்.
மகாவிஷ்ணு கருடன் மேலே இருக்கிற மாதிரி படம், அதை நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு என்ன பண்ணலாம்? புல்லாங்குழல் வாங்கி வீட்டிலே வச்சுக்கலாம். பொதுவாகவே புல்லாங்குழல் எல்லாருமே வாங்கலாங்க. அது ஒரு செல்வ செழிப்பை நம்மளுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? புல்லாங்குழல் வாங்கி வைக்கலாம். அதே மாதிரி இசை சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு படம், இசைக்கருவிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு படம் வந்து நம்ம ஒட்டி வைக்கலாம். அது நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு வசியத்தையும் கொடுக்கும். அதுக்கு அடுத்தது சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய இந்த நிறைய பூக்கள் இருக்கிற மாதிரி எல்லாரும் ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்கும்ல, சீனரிஸ் எல்லாம் இருக்கும்ல, பார்த்தாலே ரம்மியமாக இருக்கும். பார்த்தாலே நல்லா அழகாக நம்மளுக்கு அப்படியே பார்த்துட்டே அப்படி அப்படியே நேச்சராக பக்கத்தில் பார்க்குற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி ஃபோட்டோ வாங்கி ஒட்டுங்க. ஏன்னா இந்த சதய நட்சத்திரக்காரங்க ஸ்பீடாக இருப்பாங்க. அவங்க அவங்ககிட்ட இருந்து நம்ம ஒரு வார்த்தை வாங்க முடியாது. சரிங்களா? ஒரு என்ன அவங்க என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க, அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னு யாருனாலும் கண்டுபிடிக்க முடியாது. சரிங்களா? அந்த மாதிரி அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏதோ நினச்சிட்டே இருப்பாங்க, அவங்களையே தன்னை வருத்திப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அவங்களுக்கு வந்து இந்த ம ரம்யமான பூக்கள், இந்த சீனரி மாதிரி பூக்களை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து ஒட்டும்போது இவங்க அதை பார்க்க பார்க்க இவங்களோட மனம் தெளிவாகும், இவங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? ஒரு இவங்க லைஃப்பில் ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். ஓகேங்களா? பெண் குதிரையும் வச்சுக்கலாம், பெண் குதிரை. அதுக்கு அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சிங்கம், சிங்கம் வந்து சிங்கத்தோட ஃபோட்டோ பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சிவனோட ஃபோட்டோ, சிவனோட ஐயாவோட ஃபோட்டோ வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதுக்கு அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பசு மாடு, பசுவோட ஃபோட்டோ, அப்படி இல்லைன்னா எரியும் ஜோதி, அதாவது விளக்குல நம்ம விளக்கு எரியும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபோட்டோலாம் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூகுளில் போய் எடுத்து இப்போ தீபம், தீபத்துக்கு உண்டான ஃபோட்டோலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்து நீங்கள் பார்க்க பார்க்க கண்டிப்பாக உங்கள் லைஃப்லேயும் வெளிச்சங்கள் கண்டிப்பாக வரும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கால்நடைகள், அதாவது பசுமாட்டெல்லாம் மேய்க்கிற மாதிரி சீனரிஸ்லாம் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி இவங்க பயன்படுத்தலாம். மீன் படங்களும் பயன்படுத்தலாம், இல்லை மீன் வளர்த்தலாம். இவங்கெல்லாம் மீன் சாப்பிடவே கூடாது. சரிங்களா? இதை வந்து தொடர்ந்து ப ஃபாலோ பண்ணாங்கன்னா இவங்க லைஃப்பில் அடுத்த வளர்ச்சிகள் கண்டிப்பாக வரும். இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு சொல்லியிருக்கு. இதை எல்லாருமே நீங்கள் வந்து குறியீடுகளாக பயன்படுத்திக்கலாம், பொருளாக பயன்படுத்தலாம். சரிங்களா? இந்த மாதிரி கீ செயின் இல்லை வரைஞ்சி நம்மளோட என்னென்ன உங்களுக்கு சொல்லியிருக்கிறனோ அதையெல்லாம் நீங்கள் வரைஞ்சிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி உங்கள் கையில் பொருளாக வச்சுக்கலாம். சரி, இந்த மாதிரிலாம் பயன்படுத்தும் போது உங்கள் லைஃப் கண்டிப்பாக மாறும். அடுத்த டாபிக்குள்ளே போகலாங்க.